armstrong படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியும் வேதனையும் அளிப்பதாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கூறியிருக்காரு. சமரசம் இல்லாமல் சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும் என்று தமிழக அரசை விமர்சித்தும் பேசியிருக்காரு. bahujan சமாஜ் கட்சியினுடைய தமிழக தலைவர் armstrong சென்னை பெரம்பூர் வேணுகோபால் சாலையில அப்படி நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த போது பைக்கில் வந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் சுற்றி வளைத்து கத்தியால் சராமாரியாக தாக்கியிருக்காங்க. armstrong ரத்த வெள்ளத்துல கீழே விழுந்ததும் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பித்து சென்றும் விட்டிருக்காங்க. அதற்கப்புறம் அங்கிருந்த அவருடைய நண்பர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் இறந்து விட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சியடையும் செய்துள்ளது. தற்பொழுதுதான் இது குறித்து பலரும் வேதனையும் தெரிவித்து வராங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ட்விட்டர்ல அப்படி பதிவு ஒன்றையும் எழுதியிருக்காரு. அதுல சொல்லியிருக்கிறது என்னன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் அளிப்பதாகவும், திரு armstrong அவர்களை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தாருக்கும் அவரது கட்சியினருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற கொடும் குற்றச்சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். சமரசம் இல்லாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி அவரது பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரியும் இந்த ஒரு அறிக்கையில வெளியிட்டிருக்காரு. இதுல தமிழக அரசை விமர்சித்தும் பேசும் விதமாக விஜய் அவர்கள் பேசியிருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.